கொம்பன் காலை. அருமை அருமையான காலை. வீரா சொல்ல வழங்கும் ஒரு வெள்ளி காசு. நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டு சேலை. சூப்பரியா, அருமையான காலை. மாடு ரிட்டர்ன் வருது. வீரர்களுக்கு திருப்பதி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாட்டின் உரிமையாளர். அடுத்து வரக்கூடிய காலை சிறுமலை சிறுமலை வேட்டை கருப்பு மாடு. வரக்கூடிய காலைக்கு பரிசு ஜோசப் படார்பட்டி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். ஒரு ஆள் மட்டும் படி. சூப்பரியா, அருமையான படி ஜோசப் சூப்பரியா. காலை வெற்றி பெற்றது. பஞ்சம்பட்டியார் வீடு பாஸ்கர் ஆட்டோ பாஸ்கர் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். அருமையான படி விட்டாப்பா, நல்லபடி சூப்பர். அருமையான காலை, காலை வெற்றி பெற்றது. அருமை அருமையான காலை, காலை வெற்றி பெற்றது. ஒரு என்றென்றும் நண்பர்கள் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஒரு ஆள் மட்டும் புரியா? சூப்பரியா, அருமை. காலை வெற்றி பெற்றது. டோக்கன் வாங்கிக்கோங்க. என்று பெருங்கார சகாரம் வழங்கும் மூக்குநாங்கூர் அனைத்து அருமையான காலை. சூப்பரியா, ஒரு ஆள் புடி. சூப்பர், அருமை. ஆஹா, அருமையான காலை, சூப்பர், அருமையான காலை. காலை வெற்றி பெற்றது. அந்த இருபத்தி ரெண்டாம் நம்பர்
கிளம்பு. அது யார் அந்த மேல ஏறுறது?
வாடிவாசல் பராமரிப்பு குழுவினர்
பேணி காப்போம் என்றும்.
காவல் தெய்வமாம் உத்தரி அன்னை கோவில் காலை. பதினெட்டு பட்டிகளின் காவல் தெய்வமாம் உத்தரி அன்னை கோவில் காலை. ஒரு குத்து விளக்கு, ஒரு குத்து விளக்கு. அருமை. இல்ல காலை ஐபி செந்தில்குமார் சார்பாக வந்த மாடு ஐயம்பாளையம் ஊர்காவலர் துணை சிஎஸ்பி குட்டா. வரக்கூடிய காலைக்கு பரிசு ஒரு வயர் கட்டில். ஐபி செந்தில்குமார் சார்பாக வந்த மாடு ஐயம்பாளையம் ஊர்காவலர் துணை சிஎஸ்பி குட்டா காலை. வரக்கூடிய காலைக்கு பரிசு பி எம் எஸ் பாக்கியம் அவர்கள் வழங்கும் ஒரு வயர் கட்டில். பி எம் எஸ் பாக்கியம் அவர்கள் வழங்கும் ஒரு வயர் கட்டில். அருமை, ஆமா ஆமா, அருமை அருமை, அருமையானபடி விட்டார் நண்பா. சூப்பர், அருமையானபடி மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். கைத்தோட சந்திரன் மாடு. வரக்கூடிய காலைக்கு பரிசு ஒரு சேரு. கனகராஜ் கேட்க பண்ணை வழங்கும் ஒரு சேரு, ஒரு பட்டுச்சாலை. நம்ம பிரியாஸ் வழங்கும் ஒரு பட்டுச்சாலை. ஒரு ஆள் மட்டும் பிடிங்க. ரெண்டு பேரு, ரெண்டு பேரு மாட்டுக்காரரை கொடுத்துருங்க. ரெண்டு பேரு மாட்டுக்காரரை கொடுத்துருங்க. அனைத்து மாடுகளுக்கும் சிறப்பு பரிசாக சேலை வழங்கக்கூடியவர் நம்ம பிரியாஸ். அடுத்து வரக்கூடிய காலை kosavapatti கொண்டு ராசு அவர்களது காலை. வரக்கூடிய காலைக்கு பரிசு ஒரு டைனிங் டேபிள்.
கொட்டப்பட்டவர் வீடு ஆரோக்கியசாமி டீ கடை அவர்கள் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். வரக்கூடிய காலைக்கு பரிசு ஒரு டைனிங் டேபிள். பட்டுசாலை சிறப்பு பரிசாக நம்ம பிரியா சொல்லுங்க பட்டுசாலை காலை வெற்றி பெற்றது. டி என் ஐம்பத்தி ஏழு மாறன் குரூப்ஸ் மணி மாடு வரக்கூடிய காலைக்கு பரிசு ஒரு சீலிங் ஃபேன். அமலா ஏஜென்சி வழங்கும் ஒரு சீலிங் ஃபேனு ஒரு பட்டுசாலை காலை வெற்றி பெற்றது. சின்னமுத்தார் வீடு சூசைராஜ் மாடு வரக்கூடிய காலைக்கு சக்திவேல் கண்மணி ஹோட்டல் வழங்கும் ஒரு வயர் கட்டில். நம்ம பிரியா சார்பாக ஒரு பட்டு சேலை. kosavapatti சின்னமுத்தார் வீடு சூசைராஜ் அவர்கள் காலை. ஒரு ஆள் பிடிங்கப்பா, மாடு பிடிக்கிற ஒரு ஆள் பிடிங்க, ரெண்டு பேர் கை போட்டு போகாத. அருமை அருமை, புடி நண்பா புடி நண்பா. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். kosavapatti ஆவரம்பட்டி அவர் வீடு ஜோசப் அவர்களது காலை, அவர்களது காலைக்கு பரிசு ராஜேந்திர வீடு இன்பராஜ் அவர்கள் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டு சேலை. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். அடுத்து வரக்கூடிய காலை kosavapatti திருவாலி வீடு ஜோசப் செபஸ்தியார் கோவில் காலை வரக்கூடிய காலைக்கு மாதவன் கோட்டால் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். ஒரு ஆள் மட்டும் போய் நம்ம பிரியா சொல்லுங்க பட்டுச்சேலை. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். அந்தோணி நினைவு மாடு விசுவாசம் அவர்களது காலை வரக்கூடிய காலைக்கு பரிசு குளமங்கலம் வக்கீல் திருப்பதி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். வீர தமிழச்சி கால கோவிலடி மணியம் விசுவாசம் அவர்களது காலை ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். குளமங்கலம் வக்கீல் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஒரு நம்ம பிரியா வழங்கும் பட்டுச்சேலை. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, உள்ளூர் மாடு, ஒரு ஆள் புடி, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். நம்ம பிரியா வழங்கும் பட்டு சேலை. குளமங்கலம் வக்கீல் திருப்பதி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். புடி, ஒரு ஆள் புடி, சூப்பர். அருமையான காலை, அருமையான காலை. காலை வெற்றி பெற்றது. காலை வெற்றி பெற்ற கையை தட்டி உற்சாகப்படுத்துங்க. மாட்டை ஓட்டிருப்பாங்க மாட்டின் உரிமையாளர். அடுத்து வரக்கூடிய காலை சிறுமலை வேல்முருகன் மாடு. மாட்டை ஓட்டுங்க மாட்டின் உரிமையாளர் அக்கா கூட்டு போங்க. அருமையான காலை கூட்டு போங்கக்கா. அடுத்து வரக்கூடிய காலை சிறுமலை வேல்முருகன் மாடு கருப்பணன் அவர்கள் காலை வரக்கூடிய காலைக்கு பரிசு ஒரு சில்வர் அண்டா ஜோசப் செல்வராஜ் வழங்கும் ஒரு சில்வர் அண்டா நம்ம பிரியாஸ் வழங்கும் ஒரு பட்டு சேலை. அருமையான காலை. அடடா சூப்பரியா, அருமையான காலை. புடி ஒரு புடி. சிறுமலை வேல்முருகன் மாடு கருப்பணன் மாடு கட்டையை நொறுக்குறியா, சூப்பரியா, புடி ஒரு ஆள் புடி. வரக்கூடிய காலைக்கு பரிசு ஒரு அண்டா நம்ம பிரியாஸ் வழங்கும் ஒரு சேலை, பட்டு சேலை. புடி ஒரு ஆள் புடி. சூப்பரியா, அருமை அருமை அருமையான புடி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வாடிப்பட்டி அசோக் பார்ட்னர்ஸ் வீரா மாடு வரக்கூடிய காலைக்கு பரிசு தீபாசி பைனான்ஸ் வழங்கும் ஒரு சேரு நம்ம பிரியாஸ் வழங்கும் பட்டு சேலை ஒண்ணு. காலை வெற்றி பெற்றது. kosavapatti மணியம் அந்தோணி நினைவு மாடு வரக்கூடிய காலைக்கு பரிசு பிரியா ஆயில் ஸ்டோர் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள், நம்ம பிரியாஸ் வழங்கும் ஒரு பட்டுச்சாலை. அடுத்து வரக்கூடிய காலை கோவிலடி kosavapatti மணியம் அந்தோணி நினைவு மாடு பிரியா ஆயில் ஸ்டோர் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள், நம்ம பிரியாஸ் பட்டுச்சாலை ஒரு சூப்பரியா. அருமை அருமை ஆஹா அருமை ஆஹா. காலை வெற்றி பெற்றது. ஓ மாட்டோட ரெண்டு பேர் மட்டும் வாங்கப்பா, மாட்டோட ரெண்டு பேர் மட்டும் வா. ஏ இவங்க பூரா வெளியே போ, வெளியே போ, யார் உள்ள நிக்காத மாட்டின் உரிமையாளர். அடுத்து வரக்கூடிய காலை குயிலித்துறை புல்லூர் ஐயப்பன் மாடு. வரக்கூடிய காலைக்கு ஒரு சேரு, ஒரு சேரு நம்ம பிரியா வழங்கும் ஒரு பட்டுச்சாலை. சௌரியார் ஆர்மி வழங்கும் ஒரு சேரு, நம்ம பிரியா வழங்கும் பட்டுச்சாலை ஒண்ணு. சூப்பர் அருமை ஆகா அருமை. காலை வெற்றி பெற்றது. சார்பாக அதுக்கு ஒடுக்கத்து சார்லஸ் ஸ்டீபன் நினைவாக எஸ் எம் அகலன் ஒரு டைனிங் டேபிள், ஒரு டைனிங் டேபிள் மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வரக்கூடிய காலை திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் புதுக்கோட்டை மாயக்கண்ணன் மாடு வக்கீல் சார்பாக வந்த மாடு. வரக்கூடிய காலைக்கு பரிசு ஒரு டைனிங் டேபிள். ராஜா டீ கடை வழங்கும் ஒரு டைனிங் டேபிள், நம்ம பிரியா வழங்கும் ஒரு பட்டுச்சாலை.
காலை ஓனர் கொஞ்சம் சீக்கிரம்
மாட்டு கூட மாட்டின் உரிமையாளர் ரெண்டு பேர் மட்டும் வாங்க, தயவு செஞ்சு. மாட்டோட மாட்டின் உரிமையாளர் ரெண்டு பேர் மட்டும் வாங்க, அதுக்கு மேல வந்தா அனுமதி கிடையாது. அடுத்து வரக்கூடிய காலைக்கு ஒரு ஆள் மட்டும் முடியப்பா, ரெண்டு பேர் பிடிக்காதீங்க. அருமையான மாடுபிடி வீரர்கள் ஒரு ஆள் மட்டும் பிடிங்க. சூப்பர் சூப்பர் அருமையான படி விட்டுறாதா ஜோஸ் விட்டுறாதப்பா. சூப்பர் அருமையான படி புடி, இன்னொரு படி மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வரக்கூடிய காலைக்கு சைக்கிள், வரக்கூடிய காலைக்கு சைக்கிள் ஒரு ஆள் படி. சூப்பர் அருமை அருமையான கால ஒரு சைக்கிள் இல்ல புடி, நல்லா புடி. சூப்பர் ரெண்டு ரெண்டு நல்லா பிடிப்பா. சூப்பர் இல்லப்பா காலை வெற்றி பெற்றது. அடுத்து வரக்கூடிய காலை வடமதுரை கிராமம் செங்கல்பட்டு டிஎஸ்பி ரஞ்சித் அண்ணா மாடு. வரக்கூடிய காலைக்கு பரிசு ஒரு சேரு, நம்ம பிரியா வழங்கும் ஒரு பட்டுச்சாலை. காலை வெற்றி பெற்றது. கோம்பை அருளப்பன் ஊர் மணியம் மாடு. வரக்கூடிய காலைக்கு பரிசு ஒரு தங்க காசு. Siva Anand P T P S real estate வழங்கும் ஒரு தங்க காசு, நம்ம பிரியா வழங்கும் ஒரு பட்டுச்சாலை. ஒரு ஆள் மட்டும் பிடி. சூப்பர்யா சூப்பர் மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். பரிசு ஒரு டைனிங் டேபிள், ஒரு dining table Priya oil store வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். ஒரு கப்பு சபா மாடு. சூப்பர் அருமையான படி மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். ராஜேந்திரன் எக்ஸ் ஆர்மி அவர்கள் வழங்கும் ஒரு சேரு, நம்ம பிரியா வழங்கும் பட்டுச்சாலை. நம்ம பிரியா வழங்கும் ஒரு பட்டுச்சாலை. காலை வெற்றி பெற்றது. காலைக்கு பரிசு டி முருகன் லோகா ஏஜென்சி வழங்கும் ஒரு சேரு, நம்ம பிரியா வழங்கும் ஒரு பட்டுச்சாலை. சூப்பர்யா அருமை நல்லா பிடிப்பா, நல்லா பிடி. சூப்பர் அருமை அருமை நல்லா பிடிப்பா. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மிக சார்பாக kosavapatti கபிரியல் மேக்ஸ் மாடு. வர மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், இருங்க இருங்க, மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன் வீரர் எச்சரிக்கை.
கபிரியல் மேக்ஸ் மாடு வரக்கூடிய காலைக்கு பரிசு ஒரு டைனிங் டேபிள். ஒரு ஆள் மட்டும் பிடிங்கப்பா. சூப்பர், அருமையான பிடி விட்டுறாங்க நண்பா. சூப்பர் பிடி விட்டுறாங்க. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். அடுத்து வரக்கூடிய காலை கென்னடி மினிவன் சர்வீஸ் உரிமையாளர் அன்னை மினிவன் சர்வீஸ் உரிமையாளர் காலை வரக்கூடிய காலைக்கு சீலிங் ஃபேனு. அந்தோனியார் சிலுவைத்திண்ணை சங்கத்தின் சார்பாக ஒரு சீலிங் ஃபேனு, ஒரு சீலிங் ஃபேனு. அந்தோனியார் சிலுவைத்திண்ணை சங்கத்தின் சார்பாக ஒரு சீலிங் ஃபேனு. நம்ம பிரியாஸ் வழங்கும் பட்டுச்சாலை ஒண்ணு.
இந்த மாட்டோட ஒரு வேளை எடுத்துட்டு போப்பா, ரொம்ப நேரமா நிக்கிறது, எடுத்துட்டு போ. ஆரஞ்சு சட்டா, ஆரஞ்சு சட்டா சீக்கிரம் கூட்டிட்டு போ.
இந்த அந்த மாட்டை கொஞ்சம் வெளியே கூட்டி போங்க நண்பா. சூப்பர்யா, நல்லா படி, நல்லா படி, அருமை அருமை, சூப்பர் காலை, அருமையான காலை, சூப்பர்யா சூப்பர்யா, நல்லா படிப்பா. இல்லை இல்லை, காலை வெற்றி பெற்றது. அடுத்து வரக்கூடிய காலை நம்ம பிரியாஸ் வழங்கும் ஒரு சேனல், மாதா டிரான்ஸ்போர்ட் வழங்கும் ஒரு சேரு. சூப்பர், அருமையான படி, மாடுபிடி வீரர் வெற்றி பெற்ற காலைக்கு பரிசு ஒரு சேசுராஜ் உஷா பாத்திர கடை வழங்கும் ஒரு சேரு. நம்ம பிரியாஸ் வழங்கும் ஒரு பட்டு சேலை. சூப்பர்யா, ஒரு ஆள் மட்டும் பிடி. சூப்பர், இல்ல நல்லா பிடிப்பா. சூப்பர், அருமை அருமை, நல்லா பிடிப்பா. பிடி சொன்னாங்க, நல்லா பிடி. அருமையான காலம், அருமையான வீரர், சூப்பர். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். அடுத்து வரக்கூடிய காலை கொண்ட ராசு மாடு வின்சென்ட் அவர்களது கொம்பன் காலை வரக்கூடிய காலைக்கு பரிசு dining table. J K M Mariyaraj நினைவாக ஜோசப் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். நம்ம பிரியாஸ் வழங்கும் ஒரு பட்டு சேலை. சொல்லி கொண்டைய ராசு அவர்களது காலை வரக்கூடிய காலைக்கு ஒரு டைனிங் டேபிள். நம்ம பிரியாஸ் வழங்கும் ஒரு பட்டு சேலை. காலை ஏ வெளியே வந்ததுக்கு அப்புறம் பிடிப்பா தம்பி. மாடுபிடி வீரர் வெளியே வந்ததுக்கு அப்புறம் பிடிங்கப்பா.
இந்த மாட்டோட உரிமையாளர் எடுத்துட்டு போப்பா.
ரெண்டு பேர் பிடிக்காதப்பா. சூப்பர், அருமையான பிடி. உள்ள வந்து பிடிக்காதப்பா தம்பி, உள்ள வந்து பிடிக்காதப்பா. மாடுபிடி தம்பி விட்டுருங்கப்பா. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். ஸ்டீபன் மாடு ஒரு டைனிங் டேபிள்ப்பா. ரெண்டு மூணு பேர் பிடிக்காத. மாடுபிடி மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காரர் வாங்கிக்கப்பா. அடுத்து வரக்கூடிய காலை
நிப்பாட்டுங்க, கொஞ்ச நேரம் நிப்பாட்டுங்க, இது வெளியில போய்கிட்டு அந்த மாடு.
அடுத்து வரக்கூடிய காலை அடுத்து வரக்கூடிய காலை ஓபிஆர் அவர்களது காலை வரக்கூடிய காலைக்கு பரிசு.
மாட்டின் உரிமையாளர் இது ரெண்டும் எடுத்துட்டு போங்க, கூட்டிட்டு போங்க.
இல்ல இல்ல அவுக்கல அவுக்கல.
ஏ மாட்டின் உரிமையாளர் தயவு செஞ்சு மாட்டை ஓட்டுங்கப்பா. வரக்கூடிய காலைக்கு பரிசு ஒரு சைக்கிள். காலை வரக்கூடிய காலைக்கு பரிசு மானேஜர் வீடு சேஸ்ராஜ் நினைவாக ஜோஸ் வழங்கும் ஒரு சைக்கிள்.
மாடுபிடி
நம்ம பிரியா வழங்கும் பட்டு சாலை.
மாடுபிடி வீரர் தங்க அண்ணே அண்ணே தங்க காசு மாடுபிடி வீரர் வாங்க.
அவர்கள் வழங்கும் ஒரு சேரு, வழங்கும் பட்டு சேலை ஒண்ணு. கோல்கார சேசு வழங்கும் ஒரு சேரு, நம்ம பிரியா வழங்கும் பட்டுச்சாலை. காலை வெற்றி பெற்றது. காமாட்சி சார்பாக அவனியாபுரம் பராசக்தி நகர் வித்யா பாஸ்கர் எக்ஸ் ஆர்மி மாடு.
இப்பொழுது மாடு வீரர்களுக்கு தங்க காசு
அடுத்து
ஆர்டிஓ சார் அவர்களும் ஏஎஸ்பி சார் அவர்கள் பொருட்களால் வழங்கப்படுகிறது.
ஒரு அண்டா நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டு சேலை. மகேஸ்வரன் காய்கனி கமிஷன் மண்டி சார்பா
பாரா வாழ்த்துகளும் பாராட்டுகளும்.
நம்ம பிரியா சார்பா பட்டு சேலை. சூப்பர் அருமையான காலை காலை வெற்றி பெற்றது. பாக்கா வெள்ளிமலை அவர்களது காலை சிவகுமார் ட்ரேடர் சார்பா ஒரு சேரு, நம்ம பிரியா வழங்கும் ஒரு பட்டு சேலை. சிறுமலை புதூர் வெள்ளிமலை கருப்பு அவர்களது காலை ஒரு சேரு, நம்ம பிரியா வழங்கும் ஒரு பட்டுச்சாலை.
விழா கமிட்டி கொஞ்சம் பேரிகேட்ல நிக்கிறவங்க எல்லாம் இறக்கி விடுங்க, கொஞ்சம் கீழே இறக்கி விடுங்க.
காலை வெற்றி பெற்றது. அல்லாடி வீடு மேத்யூ எல்வின் மாடு ஒரு சைக்கிள். வரக்கூடிய காலைக்கு பரிசு சரவணா ஸ்டோர் உரிமையாளர் சரவணன் வழங்கும் ஒரு சரவணன் சரவணா ஸ்டோர் வழங்கும் ஒரு சைக்கிள். சூப்பர் அருமையான காலை காலை வெற்றி பெற்றது. அடுத்து வர காலை வெற்றி பெற்றது மணிபாஸ்கர் நினைவாக kosavapatti சில்லாளி வீடு மேத்யூ எல்வின் மாடு. வரக்கூடிய காலைக்கு பரிசு எம் திருப்பதி வக்கீல் குலமங்கலம் வக்கீல் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். வரக்கூடிய காலைக்கு பரிசு குலமங்கலம் வக்கீல் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அந்தமான் மணிபாஸ்கர் நினைவாக kosavapatti சில்லாளி வீடு மேத்யூ எல்வின் மாடு. வரக்கூடிய காலைக்கு பரிசு எம் திருப்பதி குலமங்கலம் வக்கீல் திருப்பதி அவர்கள் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். காலை வெற்றி பெற்றது. வரக்கூடிய காலைக்கு பரிசு பகத்சிங் கபடி குழு வழங்கும் ஒரு வயர் கட்டில். மாநகர் வீடு பெருநாள் மகன் சபஸ்தி ரூபன் வழங்கும் ஒரு காலை. ரெண்டு பேர் பிடிக்காத காலை வெற்றி பெற்றது. ரெண்டு பேர் பிடிக்காத காலை வெற்றி பெற்றது. பகத்சிங் கபடி குழு.
நீங்க வாலண்டியரா வீரர்களா?
ஒரு ஆள் மட்டும் பிடி.
அந்த சைடுல நிக்கிறவங்க தண்ணி பாட்டில வெளியே எடுங்க.
சூப்பர் அருமை அருமை சூப்பர்யா. நம்ம பிரியா சார்பா பட்டு செலவு அருமையான காலை நல்ல பிடிப்பா. சூப்பர் அருமையான பிடி. விட்டுறாதா? இல்ல இல்ல அங்க பிடி சொல்லாது. ராஜேந்திரன் அவர்களது காலை. ஏய் பிடிக்காத, பிடிக்கிறதுக்கு முன்னாடி பிடிக்காத தம்பி, பிடிக்கிறதுக்கு ஏய் விடுங்கப்பா. காலை வெற்றி பெற்றது. விட்டு ஒரு சேர் குமான் அவர்களது காலை சாணார்பட்டி பெஸ்ட் மொபைல்ஸ் வழங்கும் ஒரு செல்போனு.
நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டுச்சாலை. ஒரு ஆள் மட்டும் பிடிங்கப்பா, பரிசை வீணடிக்காதீங்க, ஒரு ஆள் மட்டும் பிடிங்கப்பா.
அவன் விட்டுருப்பான்.
பெஸ்ட் மொபைல் வழங்கும் ஒரு செல்போன். சூப்பர், நல்ல பிடிப்பா, விட்டுறாத, அருமையான பிடி, விட்டுறாத, சூப்பர் சூப்பர்.
விழா கமிட்டியார், விழா கமிட்டியார் ஒரு நிமிஷம்,
மாடு பிடி,
விழா கமிட்டியார் ஒரு நிமிஷம்.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
சார்,
அடுத்து வரக்கூடிய காலை kosavapatti பாரப்பட்டியார் வீடு ஜெயராஜ் மாடு.
விழா கமிட்டியார்
வீடு ஜெயராஜ் பால்காரர் பிரகாஷ் மாடு. வரக்கூடிய காலைக்கு எம் ஜான் பீட்டர் ரெட்டியப்பட்டி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். எம் ரெட்டியப்பட்டி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். அண்ணா அண்ணா அதை எடுத்து கொடு.
டீஷர்ட் நம்பர் என்ன?
ஏய் ஏய் கார்த்தி கார்த்தி கார்த்தி
வாழ தேரா வாழ பிடிக்க கூடாது. நாலாம் நம்பர் டிஷர்ட். ஏ நாலாம் நம்பர் டிஷர்ட்
ஏய் கயிறு கொடுப்பா. ஏய் தம்பி, டேய் டேய் ஏய் அந்த கயிறு கொடுப்பா.
உனக்கு என்ன? ஏ யார் யா மாட்டை வாழ பிடிக்கிறது?
ஏய் விட்டுருப்பா. ஏய் பரிசு தம்பி விட்டுருப்பா. ஏய்
ஏ மாடு மாடு
ஏய் ஒரு ஆளுக்கு மேல மாட்டை பிடிக்காதவர்கள் சார்பாக வந்த மாடு இருளப்பசாமி மலைசாமி கோனார் மாடு. கே வி கே நண்பர்கள் மாடு. தளூர் வேளாங்கண்ணி அவர்கள் வழங்கும் ஒரு சேரு. நம்ம பிரியாஸ் வழங்கும் ஒரு பட்டு சேலை.
மாட்டுக்கு உரிமையாளர் கொஞ்சம் கயிறை போட்டு கூட்டிட்டு போப்பா.
இருளப்ப மலைசாமி கோனார் மாடு. கே வி கே நண்பர்கள் வழங்கும் மாடு.
கயிறை போட்டு கிளம்பு.
ஏ ஒரு ஆள் பிடிங்கப்பா. சூப்பர், அருமையான பிடி. மாடுபிடி வீரர் வேதன் பிரதர்ஸ். மாட்டின் பெயர் சுரா. அடுத்து வரக்கூடிய காலை அருண் மதன் பிரதர்ஸ். மாட்டின் பெயர் சுரா. சிவா தம்பா எலக்ட்ரானிக்ஸ் வழங்கும் டெக்ஸ்டைல்ஸ் வழங்கும் சீலிங் ஃபேனு.
கயிறை போடுப்பா சீக்கிரம்.
ஒரு சீலிங் ஃபேன் வரக்கூடிய காலைக்கு நம்ம பிரியா வழங்கும் பட்டுச்சாலை. காலை வெற்றி பெற்றது. அங்க வாங்கிக்க நண்பா. பொன்னம பொன்னமராவதி ஜல்லிக்கட்டு பேரவை பார்பட்டி வீரமுத்து மாடு வரக்கூடிய காலைக்கு பரிசு. செந்தில் சலூன் சார்பாக ஒரு சீலிங் ஃபேனு. நம்ம பிரியா வழங்கும் ஒரு பட்டுச்சாலை. பெருங்கார சகாரம் வழங்கும் மூக்குநாங்கர் அனைத்து அருமையான காலை. சூப்பர், ஒரு ஆள் புடி. சூப்பர், அருமை, ஆஹா, அருமையான காலை. சூப்பர், அருமையான காலை. காலை வெற்றி பெற்றது. அந்த இருபத்தி ரெண்டாம் நம்பர் வரக்கூடிய காலைக்கு பரிசு ஒரு மரவட்டியார் வீடு ஆரோக்கியம் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். ஒரு ஆள் பிடிங்கப்பா, ரெண்டு மூணு பேர் பிடிக்காதீங்க. சூப்பர், அருமை அருமை. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
இருக்கிறாரு.
அடுத்து வரக்கூடிய காலை முளையூர் கணேஷ் அவர்களது காலை சீலிங் ஃபேன் ஒண்ணு. சூப்பர். அமலா ஏஜென்சி ஆயிப்பட்டி சண்டியர் அழகர் மாடு.
மாடுபிடி வீரர்கள் ஒருத்தருக்கு மேல மாடு பிடிச்சா பூரத்தை வெளியேற்றிடுவேன்.
காலை வெற்றி பெற்ற கொம்ப பிடிக்காத.
மாடுபிடி வீரர்கள் ஒருத்தருக்கு மேல மாடு பிடிச்சீங்கன்னா எல்லாத்தையும் வெளியேற்றிடுவேன். இவன் யாரு அந்த டோக்கனை?
நாலு அவனை வெளியேற்றியா முத. என்ன ஒழுங்கா விளையாட மாட்டியா? மூணு பேர் மூணு பேர் பிடிச்சிட்டு இருக்கிறீங்க. அங்க பாரு, அங்க பாரு, மூணு பேர் பிடிக்கிறாங்க.
கைத்தோட உழுகிச்சு மேடம், அவுக்கல, கைத்தோட வந்துருச்சு. kosavapatti தினேஷ் மட்டை கம்பெனி மாடு. அடுத்து வரக்கூடிய காலை kosavapatti தினேஷ் மட்டை கம்பெனி மாடு. மிக பூனா வழங்கும் ஒரு சேரு, நம்ம பிரியாஸ் வழங்கும் ஒரு பட்டு சேலை. காலை வெற்றி பெற்றது. பழனிசாமி எட்டையா மகன் கிஷோர் மாடு. அடுத்து வரக்கூடிய காலை பழனிசாமி எட்டையா மகன் கிஷோர் மாடு.
ஏய் தம்பி, ஒரு டோக்கன் நம்பர் என்ன?
அந்த காலைக்கு ராமையா எக்ஸிகூட்டிவ் வழங்கும் ஒரு அண்டா, நம்ம பிரியாஸ் வழங்கும் பட்டு சேலை.
ஏய், இந்த மணி நம்பர் என்ன? பதினஞ்சு.
பதினஞ்சு பதினஞ்சு டோக்கனு இங்க பாரு,
காலை வெற்றி பெற்றது.
ஏய்
மேல பாரு.
மாடு திருமோகூர் அருண் சேர்வை மாடு.
வெளியே
போடி அழகு பாலக்குறிச்சி சார்பா ஒரு அண்டா, நம்ம பிரியாஸ் வழங்கும் பட்டு
வெளியில வெளியில
வெளியே.
சேலை. காலை வெற்றி பெற்றது. அடுத்து வரக்கூடிய காலை அஸ்வின் நினைவாக திருச்சி தேனி மாவட்டம் பொன்னி குரூப்ஸ் வில்லன் காலை.
போனா வெளியில போ, அவ்வளவுதான்.
நினைவாக திருச்சி தேனி மாவட்டம் பொன்னி குரூப்ஸ் வில்லன் காலை.
சொல்றதே கேளு.
வரக்கூடிய காலைக்கு பரிசு ஒரு என்றென்றும் நண்பர்கள் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஒரு ஆள் மட்டும் புடியா? ஏ சூப்பரியா, அருமை. காலை வெற்றி பெற்றது. டோக்கன் வாங்கிக்கோங்க. என்று வழங்கும் ஒரு டைனிங் டேபிள் நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டு சேலை. புடி, ஒரு ஆள் மட்டும் புடி. நம்ம பிரியா சார்பா பட்டு சேலை, ஒரு டைனிங் டேபிள். ஒரு ஆள் மட்டும் புடி. சூப்பர், அருமையான படி. இல்லப்பா சூப்பர். மாடு ரிட்டர்ன் பா, மாடு ரிட்டர்ன். ஏய் தூக்குங்க தூக்குங்க அவரை.
திடீர்னு வர்றாரு, திடீர்னு போறாரு, சட்டையை மாத்தி மாத்தி பண்றாரு. அதனால சாப்பிட்டு அவங்க வெளியில
ஏ உள்ள இருந்து வரவங்க ரிட்டர்ன் வந்ததை பிடிக்காத தம்பி, விட்டுருங்கப்பா. ரிட்டர்ன் வந்தா பிடி. எமர்ஜென்சி சச்சர்
ப்ளூ சட்டை வெளியில போனா வெளியில.
சச்சர் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள், நம்ம பிரியா வழங்கும் ஒரு பட்டு சேலை. சில்லாலி குடும்பத்தார் ஜான் ஜோசப் மாடு, சூறாவளி மாடு. ஜோசப் சூறாவளி மாடு, ஒரு டைனிங் டேபிள், நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டு சேலை. ஒரு ஆள் மட்டும் பிடி. சூப்பர், அருமையான பிடி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
மாடா
ஆர் எஸ் சர்வ ரட்சன் மாடு, கற்பன் மாடு. அடுத்து வரக்கூடிய காலை மதுரை குளமங்கலம் வாசு நினைவா ஆர் எஸ் சர்வ ரட்சன் மாடு, கற்பன் மாடு. வரக்கூடிய காலைக்கு பரிசு பலூர் வேளாங்கண்ணி வழங்கும் ஒரு சேரு, நம்ம பிரியா சார்பா பட்டு சேலை ஒண்ணு. பலூர் வேளாங்கண்ணி சார்பா சேரு, நம்ம பிரியா வழங்கும் பட்டு சேலை. அருமையான சூப்பரியா சூப்பரியா, ஆகா அருமை அருமை அருமை, சூப்பரியா. காலை வெற்றி பெற்றது. அடுத்த மாடு வரக்கூடிய காலைக்கு பரிசு செபஸ்தியார் சேவைத்துணை சங்கத்தின் சார்பா டைனிங் டேபிள், செபஸ்தியார் சங்கத்தின் சார்பா டைனிங் டேபிள்.
உரிமையாளர் கொஞ்சம் கிளம்ப, வெளியில
காலை பழங்காநத்தம் கண்ணன் மாடு, மகேஷ் சார்பா வந்த மாடு பழங்காநத்தம் கண்ணன் மாடு. வரக்கூடிய காலைக்கு பரிசு வீரக்கால் அந்தோணி சார்பா ஒரு சில்வர் அண்டா, நம்ம பிரியா வழங்கும் ஒரு பட்டு சேலை. வீரக்கால் அந்தோணி சார்பா சில்வர் அண்டா, நம்ம பிரியா வழங்கும் பட்டு சேலை. காலை வெற்றி பெற்றது. பரிசு முருகேசன் செங்கல் காளவாசல் சார்பா சில்வர் அண்டா, நம்ம பிரியா சார்பா பட்டுச்சாலை ஒண்ணு. முருகேசன் சார்பா காளவாசல் சார்பா அண்டா, நம்ம பிரியாஸ் பட்டுச்சாலை. காலை வெற்றி பெற்றது. சிறுமலை வேட்டை கருப்பு மாடு வரக்கூடிய காலைக்கு பரிசு ஜோசப் படார்பட்டி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். ஒரு ஆள் மட்டும் படி சூப்பரியா, ஆறு மேலபடி ஜோசப் சூப்பரியா. காலை வெற்றி பெற்றது. காலைக்கு பரிசு மைசூர் மரியாதைக்கு வழங்கும் சில்வர் அண்டா, நம்ம பிரியா சார்பா பட்டுச்சாலை. மைசூர் மரியாதைக்கு வழங்கும் சில்வர் அண்டா, நம்ம பிரியா சார்பா பட்டுச்சாலை.
டாடா ஏஸ் கிருஷ்ணகுமார் எஸ்ஐ அங்க இருக்கிற கிரௌட இறக்கி விடுப்பா.
மாட்டின் உரிமையாளர் தயவு செஞ்சு மாட்டு கூட ரெண்டு பேர் மட்டும் வாங்க.
அப்படியே பேரிகேடு மேல நிக்கிறவங்களை இறக்கி விட்டே வா.
சூப்பரியா, அருமையான காலை. காலை வெற்றி பெற்றது. kosavapatti ஆண்டாங்குட்டி தாமஸ் மாடு. அடுத்து வரக்கூடிய காலை kosavapatti ஆண்டாங்குட்டி வீடு தாமஸ் மாடு. வரக்கூடிய காலைக்கு பரிசு முத்து முத்தானந்தி முத்தானந்தி மாதா முத்தானந்தி மளிகை கடையின் சார்பா ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். காலை வெற்றி பெற்றது. டோக்கன் அங்க வாங்கிக்கணும்பா. அடுத்து வரக்கூடிய காலை கேபி மேட்டுப்பட்டி டி என் ஐம்பத்தி ஒன்பது பாரம்பரியம் நேசமணி மாடு. கேபி மேட்டுப்பட்டி டி என் ஐம்பத்தி ஒன்பது பாரம்பரியம் கப்மேடு சிவா மாடு, நேசமணி மாடு. நெட்டைய ராசு வழங்கும் ஒரு சில்வர் அண்டா, நம்ம பிரியா வழங்கும் ஒரு பட்டு சேலை. நெட்டைய ராசு வழங்கும் சில்வர் அண்டா, நம்ம பிரியா வழங்கும் ஒரு பட்டு சேலை.
அந்த பேரிகார்டுக்கு மேல இருக்கிறவங்க இறக்கி விடுங்க.
எல்லாத்தையும் வெளியில இறக்க சொல்லு.
மோசஸ் மாடு லீனா ஆசிரியை புனித அந்தோனியார் மேல்நிலைப்பள்ளி லீனா ஆசிரியை வழங்கும் ஒரு வயல் கட்டிலு.
உரிமையாளரை வெளியில சீக்கிரமா அனுப்பிச்சு விடுங்க.
kosavapatti பாரப்பட்டியார் வீடு மோசஸ் மாடு. வரக்கூடிய காலைக்கு பரிசு லீனா ஆசிரியை புனித அந்தோனியார் மேல்நிலைப்பள்ளி வழங்கும் ஒரு வயல் கட்டிலு. ரெண்டு பேர் பிடிக்காத மாட்டுக்காரருக்கு பரிசை கொடுத்துரு. ரெண்டு பேர் காலை சி கணபதி முத்துக்குமார் அவர்களின் நரசிம்ம காலை.
ஒரு வண்டி லெஃப்ட், ஒரு வண்டி ரைட், அப்படி போப்பா. இறக்கி விடுங்க. மேல தொங்குறவங்கள இறக்கி விடு, உள்ள இறக்கி விடுங்க.
சிஎஸ்வி சாத்தாக்குளம் வழங்கும் ஒரு சில்வர் அண்டா, நம்ம பிரியாஸ் வழங்கும் ஒரு பட்டுச்சாலை. அடுத்து வரக்கூடிய காலை அடுத்து வரக்கூடிய காலைக்கு பரிசு சில்வர் அண்டா, நம்ம பிரியாஸ் வழங்கும் பட்டுச்சாலை. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வயல் கட்டில ஒரு ஆள் மட்டும் பிடி, அருமையான பிடி, விட்டுறாத எல்லக்கோடு வரைக்கும் போகணும். சூப்பரியா, இல்ல இல்ல இல்லை. காலை வெற்றி பெற்றது. நத்தம் சேர்மன் மாடு சிக்கந்தர் பாட்சா அவர்களது காலை. நத்தம் ஸ்ரீதர் மாடு, நத்தம் ஸ்ரீதர் மாடு. வரக்கூடிய காலைக்கு வீரகுமார் தேமுதிக வடக்கொன்றிய செயலாளர் வழங்கும் ஒரு சில்வர் அண்டா, நம்ம பிரியா வழங்கும் ஒரு பட்டு சேலை. வீரகுமார் தேமுதிக செயலாளர் அவர்கள் வழங்கும் ஒரு அண்டா, நம்ம பிரியா வழங்கும் ஒரு பட்டு சேலை. சூப்பர், காலை வெற்றி பெற்றது.
ஆட்டோ பாஸ்கர் அவர்களது காலை, மாட்டின் பெயர் குறும்பன் காலை. என்றென்றும் நண்பர் சர்வா ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஏய் கையோடு இருக்கப்பா, பிடிக்காதப்பா, ஏய் விட்டுருங்க. காலை வெற்றி பெற்றது. செந்தில் சௌமியா ஸ்ரீ மாடு, நத்தமாடிப்பட்டி செந்தில் சௌமியா ஸ்ரீ மாடு. வரக்கூடிய காலைக்கு மல்லியா ஜுவல்ஸ் கோபால்பட்டி வழங்கும் ஒரு வெள்ளி காசு, நம்ம பிரியாஸ் வழங்கும் ஒரு பட்டு சேலை. நத்தமாடிப்பட்டி செந்தில் சௌமியா ஸ்ரீ மாடு வெள்ளி காசு.
கம்ப வச்சுக்கிட்டு தான் துரத்த முடியும்.
லோகா ஏஜென்சி வழங்கும் ஒரு வெள்ளி காசு. ஒரு
அடுத்த அடுத்த சுற்று வீரர்களை தயார்படுத்தவும்.
பைக் குளமங்கலம் வக்கீல் திருப்பதி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். நத்தமாடிப்பட்டி கமல் மாடு குளமங்கலம் வக்கீல் திருப்பதி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். காலை வெற்றி பெற்றது.
அதான் அதான் பண்றேன் ப்ரோ. போகும்போது கேளு ப்ரோ.
ஒரு மாடு மட்டுமா வரக்கூடிய காலை முனியாண்டி கோவில் வி கே பிரதர்ஸ் மாடு ஒரு அண்டா. வி கே பிரதர்ஸ் மாடு ஒரு அண்டா. நம்ம பிரியாஸ் வழங்கும் பட்டு சேலை ஒண்ணு.
அடுத்த சுற்றுக்கான வீரர்கள் தயார் நிலையில் இருக்கவும்.
மாடு மாடுபிடி வீரர் முதல் சுற்றில் சிறப்பாக காளைகளை அடக்கிய வீரர்களுக்கு வாழ்த்துக்கள். முதல் சுற்று நிறைவு பெற்றது. முதல் சுற்றில் மாடு பிடித்த